ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஒருவருக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அவர் ஜாதகத்தில் யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும், சுபத்தன்மையுடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் அவருக்கு எல்லா யோகங்களும் கிடைத்து வாழ்வில் வளமாக வாழ்வார் அப்படின்னே சொல்லிடலாம். யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்றோ உச்சமடைந்தோ இருந்தால் அவர் எல்லா வளங்களையும் பெற்று விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். நடக்கக்கூடிய திசைகளும் சுப யோக திசையாக இருந்தால் அவருக்கு நல்லதே நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி திசை நடக்குதுங்க. அப்போ அவர் அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் என்னத்தை அஷ்டமாதிபதி திசையில் நடக்குது, அவர் என்னத்தை வாழ போகிறாரு அப்படிங்கிற முடிவுக்கெல்லாம் அவசரப்பட்டு வந்து விடக்கூடாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற எண்ணங்களுக்கு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. அஷ்டமாதிபதி திசை நடந்து நிறைய பேர் பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்திருக்கிறார்கள், கோடீஸ்வரராக வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அஷ்டமாதிபதி திசை என்றால் அனைவருக்குமே ஒரு அச்சம் வந்து விடுகிறது. அப்பா நம்மளுக்கு எட்டுக்கூடிய திசை நடக்குது, அவ்வளோதான், படித்து எடுத்துரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. அஷ்டமாதிபதி எல்லோருக்கும் நல்லதையும் செய்து விடாது, எல்லோருக்கும் கெடுபலன்களையும் செய்து விடாது. அஷ்டமாதிபதி இருந்திருக்கும் அமர்ந்திருக்கும் இடம், அவர் என்ன பாதசாரத்தில் இருக்கிறார், எப்படி சஞ்சாரம் பண்ணுறார் அப்படிங்கிறத அந்த கிரகத்தின் பலாபலன் வலிமைகளை வைத்தே நாம் சொல்ல வேண்டும். அஷ்டமாதிபதி எல்லோரையும் பதம் பார்க்க மாட்டார். மாறாக அதற்கு மாறாக பக்குவப்பட்டவர்களும் நிறைய பேர் வாழ்க்கையிலே இருக்கிறார்கள்.
ஒருத்தருக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குதுங்க, அவர் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சட்டுப்புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. முதலில் நாம் பார்க்க போவது எந்த எந்த லக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி கெடுபலன்களை செய்யாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். தனுசு மகர லக்னதாரர்களுக்கு அஷ்டமாதிபதி திசை கெடுதல்களை செய்து விடாது. தனுசுக்கும் மகரத்திற்கும் எட்டுக்குடையவர் சந்திரனும் சூரியனும். தனுசு ராசிக்கு எட்டுக்குடையவர் சந்திரன், மகர ராசிக்கு எட்டுக்குடையவன் சூரியன். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே அஷ்டமாதிபதி திசை நடந்தால் கெடுபலன்களை செய்யாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி சந்திரன், அவருடைய ஆட்சி வீடு. மகர ராசிக்கு சூரியன் அஷ்டமாதிபதி, அங்கே சிம்மத்திலே சூரியன் ஆட்சி பெறுகிறார். எந்த ஒரு ஜாதகத்திலேயும் அஷ்டமஸ்தானத்தில் அந்த கிரகங்கள் ஆட்சியோ உச்சமோ அடைந்தால் அஷ்டமாதிபதி திசை அவர்களை ஒன்றும் செய்யாது. அடுத்து பார்த்தீங்கன்னா துலா லக்கணம். துலா லக்கணத்திற்கு எட்டாம் இடம் ரிஷபம். அப்போ ரிஷபத்திலே சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அங்கே அவர் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் அஷ்டமாதிபதி திசை ஒன்றும் பண்ணாது. அடுத்து மேசலக்கணம். மேசலக்கணத்திற்கு எட்டாம் இடம் விருச்சகம். அங்கே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் அஷ்டமாதிபதி திசை நடந்தாலும் அவருக்கும் எந்த ஒரு பாதிப்புகளையும் கொடுக்காது. துலா லக்கணத்திற்கு லக்னாதிபதியே அஷ்டமாதிபதி ஆகிவிடுகிறார். அப்படி பார்க்கும் பொழுது துலா லக்கணத்திற்கு எட்டுக்குடையவன் சுக்கிரன், அங்கே ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் அஷ்டமாதிபதி திசை அவர்களை ஒன்றும் பண்ணாது. அடுத்து மேச ராசி. மேசம் ராசிக்கு விருச்சிகம் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் அவர்களையும் இந்த அஷ்டமாதிபதி திசை எதுவும் செய்யாது. எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் அங்கே உச்சம் பெற்ற நிலையில் கிரகங்கள் இருந்தாலும் அந்த அஷ்டமாதிபதி திசை அவர்களை ஒன்றும் செய்யாது. எட்டாம் இடத்தில் எட்டுக்குரிய எட்டுக்குரிய கிர எட்டுக்குரிய கிரகம் அஷ்டமாதிபதி வக்கரமடையில் வக்கரமடைந்த நிலையில் இருந்தாலும் தோஷம் இல்லை. மாறாக இவர்களுக்கு லாட்டரி, புதையல், எதிர்பாராத பண வரவை கொடுத்துவிடும். வக்ரமடைந்த வக்கிரகம் அடைந்த கிரகத்தால் அந்த வக்ரம் அடைந்த கிரகத்துடன் ராகுவும் கேதுவும் சேர்ந்தாலோ அல்லது ராகுவோ கேதுவோ பார்த்தாலோ யோகமே அப்படின்னு சொல்லிடலாம். லக்னம் கும்ப லக்னங்க. ஒருத்தருக்கு வந்து லக்னம் வந்து கும்ப லக்னம், அஷ்டமாதிபதி புதன் எட்டாம் இடத்தில் அந்த கும்பலக்கணதாரருக்கு புதன் வந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்று விடுகிறார். எட்டாம் இடத்தில் எட்டில் புதன் இருக்கிறார், அங்கே உச்சம் பெறுகிறார். அப்பொழுதும் அந்த ஜாதகருக்கு அஷ்டமாதிபதி திசை நடந்தாலும் அவர்களுக்கு கெடுபலன்களை செய்ய மாட்டார். மிதுனத்தில் ஆட்சி அடைந்தாலும், அதாவது கும்பலக்கணம் எட்டுக்குடைய புதன் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி அடைந்த நிலையில் இருந்தாலும் அப்பவும் அவர்களுக்கு யோகத்தையே கொடுத்து விடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா கடகலக்கணம்ங்க. கடகலக்கணத்திற்கு எட்டாம் இட சனி ஏழாம் இடமான மகரத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கும் அஷ்டமாதிபதி திசை நடக்கும் பட்சத்தில் யோகத்தை கொடுத்து விடுவார், தோஷமெல்லாம் கொடுக்க மாட்டார். அங்கே சனி வக்ரமானாலும் யோகம்தான். என்ன மனைவி வழி சிறப்பு இருக்காது, குடும்பம் இக்கட்டான சூழ்நிலையிலே இருக்கும். அஷ்டமாதிபதி ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்தில் சாரம் வாங்கி இருந்தாலும் யோகமே. அந்த ஜாதகர் யோக பலனை அடைந்து விடுவார். ஏதேனும் ஒரு வகையில் அஷ்டமாதிபதியுடன் ஐந்தாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் கனெக்ட் ஆகி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகருக்கு யோக பலனை கொடுத்து விடுவார். இப்படியாப்பட்ட ஜாதகக்காரங்கெல்லாம் உயர் பதவியில் இருப்பார்கள். ஒரு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் இவர்களை போன்றவர்களெல்லாம் அஷ்டமாதிபதியுடன் ஐந்தாம் இடத்து அதிபதியோ அல்லது ஒன்பதாம் இடத்து அதிபதியோ ஏதேனும் ஒரு வகையில் கனெக்ட் ஆகியிருக்கணும். அதாவது அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே இருந்து அவர் வாங்கிய சாரம் ஐந்தாம் இடத்து சாரமோ ஒன்பதாம் இடத்து சாரமோ வாங்கி இருந்தாலும் ராகு கேதுக்கள் சேர்ந்தாலும் ராகு கேதுக்கள் அந்த இடத்தை பார்த்தாலும் யோக பலனை பெற்று விடுவார்கள். அப்போ எட்டாம் இட அதிபதி எனக்கு திசை நடந்துக்கிட்டு இருக்குங்க, எனக்கு ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு பொதுவாக ஒரு கருத்துக்கு வந்துடக்கூடாது. ஒரு சில பேருக்கு கெடுபலன்களை செய்யும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவ கிரகமுடன் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் அந்த மாதிரி கெடுபலன்களை செய்யும்.
அஷ்டமாதிபதியுடன் ஐந்தாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதி இவர்கள் இரண்டில் ஏதேனும் ஒருவர்கள் சேர்ந்து இருந்தாலும் அந்த அஷ்டமாதிபதி திசை வரும் பொழுது யோகத்தை வாரி வழங்கி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆனால் யோகம் பெற்று சிறப்பாக இருப்பார்கள். ஆனால் ஃபேமிலியில் சிக்கல் இருக்கும். மனைவி கொஞ்சம் பிரிஞ்சிருப்பாங்க, கருத்து வேறுபாடு இருக்கும், ஒரு டைவர்ஸ் வாங்கிறது இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். கணவனும் மனைவியும் பிரிந்திருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்காது. ஆனால் அஷ்டமாதிபதி திசை நடக்கும் பட்சம் அஷ்டமாதிபதி அங்கே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுத்து விடுவார். எனக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குதுங்க, என்னத்தை நாம் இனிமேல் நான் முன்னுக்கு வர போகிறேன் அப்படின்னு மனம் சோர்ந்து விட வேண்டாம். அஷ்டமாதிபதி திசை அஷ்டமஸ்தானத்திலே வலுப்பெற்று இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றாலும் அவர்களுக்கு யோகத்தை செய்வதில் அந்த கிரகங்கள் தவறுவதில்லை. அதாவது எனக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குதுங்க, ஒருத்தர் துலா லக்கணம், எட்டாம் இடம் யார்? ரிஷபம், அது சுக்கிரனுடைய வீடு. அவருக்கு சுக்கிர திசை நடக்குதுன்னா அச்சச்சோ நம்மளுக்கு சுக்கிர திசையெல்லாம் நடக்குது, எட்டுக்குடையவன் திசை அஷ்டமாதிபதி திசையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நாம் என்னத்தை வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறோம், இருபது வருஷம் சுக்கிர திசை அவ்வளவுதான், நம்ம பள்ளத்தில் போயிட போகிறோம், யார் நம்மளை கை தூக்கி தூக்கி கையை தூக்கி விட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புலம்பக்கூடாது. இருட்டை குறை கூறி அமர்ந்திருப்பதை விட எழுந்து சென்று ஒரு விளை விளக்கை ஏற்றுவது விவேகம். இருட்டாக இருக்கு இருட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. எழுந்து போய் ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கு அஷ்டமாதி திசை நடக்குது அஷ்டமாதி திசை நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. போய் ஓடி ஆடி வேலை பார்க்க வேண்டும். அந்த வேலை தாம் செய்யும் வேலை நியாய நியாயத்துடன் இருக்க வேண்டும், நேர்மையுடன் செய்ய வேண்டும். நேர்மையுடன் எந்த ஒரு தொழிலை செய்தாலும் நேர்மையாக நடப்பவர்களை அஷ்டமாதிபதி திசை எதுவுமே ஒன்றுமே பண்ணாதுங்க. மாறாக அவர்களுக்கு யோகத்தை வாரி வழங்கி விடுவார். ஆக எனக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குது அப்படின்னு இருட்டை குறை கூறி வெறுமனே உட்கார்ந்திராமல் எழுந்து சென்று ஒரு விளக்கை ஏற்றுவது விவேகம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு விளக்கை ஏற்றியாச்சுன்னா அந்த இடத்துல ஒளி வெள்ளம் தானாக வந்துவிடும். ஒளி பெருகினால் வழி கிடைத்து விடும்.
வழி கிடைத்தால் வசதிகள் பெருகிவிடும். அப்போ ஒருத்தருக்கு துலாலக்கணம் சுக்கிர திசை நடக்குது. அப்போ என்ன பண்ணணும்? தனது புத்தி அறிவு கூர்மையால் நம்ம என்ன வேலை பண்ண போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத சமயோஜிதமாக யோசனை, ஒன்றுக்கு நான்கு முறை யோசனை செய்து அந்த வேலையை துவங்கினால் நிச்சயமாக வெற்றியடையலாம். சாதனையாளர்கள் என்றுமே சரிந்து போவதில்லை, சறுக்கியதும் இல்லை. ஆக அஷ்டமாதிபதி திசை நடக்குது, அஷ்டமாதிபதி திசை நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. எழுந்து சென்று ஒரு நல்ல சிறப்பான தொழிலை தேர்ந்தெடுத்தால் அஷ்டமாதிபதி திசை உங்களுக்கு யோகமாக இருக்கும். அஷ்டமாதிபதி திசை நடந்து பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய செல்வந்தர்களாக பல பேர் இருப்பதை நான் கண்டிருக்கிறேன். ஆக அஷ்டமாதிபதி திசை என்பது மிகவும் கெடுத்து விடக்கூடிய திசை அல்ல. அஷ்டமாதிபதி திசையில் அந்த அஷ்டமாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று அங்கே ராகுவும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து வளமான வாழ்வு அடை வாழ்வுகளை பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள். அப்போ அஷ்டமாதிபதி திசை ஒருவரை தூக்கி விட்டுருங்க. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சனி திசை நடக்கும், கடகலக்கணம், எட்டுக்குடையவன், ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். சனி திசை பத்தொன்பது வருடங்கள். கடகலக்கணத்திற்கு சனி அஷ்டமாதிபதி ஆயிற்று. அவர் என்னத்தை நம்மளுக்கு கொடுக்க போறார்? அவர் ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற வேண்டும், அல்லது நான்காம் இடத்திலே துலாத்திலே உச்சம் பெற வேண்டும். இப்படி இருந்தால் அவருடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும். சனி என்பது எட்டாம் நம்பர். இந்த எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாழ்க்கையில் தூக்கி விட்டுருச்சு. வசதிகள் பெருகி சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அஷ்டமாதிபதி திசை அனைவருக்குமே கெடுபலன்களை செய்யாது. அஷ்டமாதிபதி நல்ல நிலையில் இருந்தால், ஆட்சி உச்சம் பெற்றால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெரிய செல்வந்தர்களாக, கோடீஸ்வரர்களாக, நிலச்சுவான்தர்களாக, ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் மால்லாம் கட்டி வாடகைக்கு விட்டு சுகபோக வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்போ அஷ்டமாதிபதி திசை உங்களுக்கு நடக்குதா? அவர் எப்படி இருக்கிறார், எங்கே இருக்கிறார், யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறார், ஐந்து ஒன்பது கூடியவன் சாரம் வாங்கியிருக்கிறாரா, அன்னு ஐந்து ஒன்பது கூடியவனோட கனெக்ட் ஆகி இருக்கிறாரா, இப்படியெல்லாம் பார்த்தால் அஷ்டமாதிபதி திசை உங்களை அதிர்ஷ்டத்திற்கு கொண்டு போய்விடும், மேல் நோக்கி விடும். மேலெழுந்தவாறாக பார்க்காமல் உள்ளே சென்று போய் பார்க்க வேண்டும். ஜாதக விதிகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த விதிகளில் உள்ளே நுழைந்து பார்த்தால் அர்த்தம் புரியும். அஷ்டமாதிபதி திசை அனைவருக்குமே கெடுபலன்களை செய்து விடாது. அஷ்டமாதிபதி திசையில் வளமான வாழ்வு வாழ்பவர்களை நான் நிறைய பேர் பார்த்திருக்கிறேன். ஆக இனிமேல் நீங்கள் எனக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குதுங்க, எட்டு கூடிய திசை நடக்குது, அவ்வளவுதான் வாழ்க்கை என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாமல் எழுந்து நின்று விவேகத்துடன் செயல்பட்டால் உங்கள் வெற்றியை அடையலாம் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.